Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
ஏழை எளிய மக்களுக்கு இது பயன்பெறட்டும் இந்த வகப்புன்னு சொன்னாரே தவிர இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம்தான் பயன்படணும்னு சொல்லலை.
ஆனா அவங்க அப்படித்தானே கொண்டு போயிருக்காங்க.
ஆனா எழுதி வச்சவங்க பூரா இஸ்லாத்தை தழுவியவர்களை கொண்டு அப்படி எழுதி வச்சாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த சொத்துக்கள் எல்லாம் எங்கே இருந்தும் இந்தியாவுல கொண்டாந்து வைக்கப்பட்டதல்ல. இந்த நிலம் இடம் எல்லாம் வந்து வேற எங்கேயாவது இருந்து கொண்டாந்து பேத்து கொண்டாந்து நம்ம ஊர்ல வச்சதா? இல்ல இல்ல. இந்த சொத்துக்கள் இந்த 1,20,000 கோடிங்கிறது இப்ப வந்து 9 லட்சம் கோடிக்கு தேருது. 39 லட்சம் ஏக்கர்லாம் சொல்றாங்க சொத்தா சொல்லும் போது பலவாறு சொல்லப்படுது. இது இந்த மூணாவது இடம்னு சொன்னது நான் சொல்லல, மத்திய அரசு சொல்லுது. அப்ப இந்த மூணாவது இடத்துல உள்ள சொத்துக்களை இந்தியாவுல உள்ள 200 பெரிய மனிதர்கள் ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க ஹைகோர்ட்டு வக்ஃபு சொத்து தானே?
இப்ப இருக்கிற சென்னையில இருக்க ஹைகோர்ட் ஓகே.
ஆமா, ஹைகோர்ட்டு. ஆமா ஆமா, அது யாருடைய சொத்து? நீங்க அந்த கலரை பார்க்கலையா? அது எப்ப கட்டினது நீங்க சொல்லுங்க. அது வந்து அரசு கட்டடம். அதே மாதிரி டெல்லியில செங்கோட்டை இருக்கு, நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் போய் கொடியேற்றுறாரு, அது யாருது? இப்படி எல்லா கட்டடங்களும். அதே மாதிரி இதுல வேலூர்ல கோட்டை இருக்கு, அது யாருது?
சரி, எப்படி இந்த வக்பு சொத்துல கட்டுறதுக்கு அனுமதிச்சாங்க?
இதுல தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிவன் சொத்து குலநாசம்பாங்க. இறைவனுடைய சொத்தை இவங்க எல்லாருமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுங்களுக்கெல்லாம் 20 வருஷம் செயல் தண்டனை கொடுக்கணும். இந்த சொத்தை மீட்டு எடுக்கணும், அவங்க சொத்துக்களை எல்லாம் சப்தி பண்ணணும். ஏன்னா இது மூலமா தான் சம்பாரிச்சு சொத்து வச்சிருக்கானுங்க. அப்ப அந்த சொத்துக்களை எல்லாம் சப்தி பண்ணணும். அதே போல
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவர் அமீருல் மில்லத் ஷேக் தாவூத் ஐயா சந்தித்து நிறைய விஷயங்கள் கேட்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நிறைய இடங்கள் waqf board இடத்தில் கட்டப்பட்டிருக்கு. இந்த அரசாங்கம், ஆளும் அரசாங்கம் வந்து கட்டப்பட்டிருக்கும் கட்டிடங்கள் சில முக்கியமான கட்டிடங்கள்னே சொல்லலாம். அதெல்லாம் வந்து வக்போர்டோட இடத்துல தான் கட்டியிருக்கிறாங்க. இவங்க பில் பாஸ் பண்ணும்போது கேள்வி கேட்கல, இப்போ வந்து கேள்வி கேட்குற மாதிரி எங்களுக்கு முன்னாடி ஒரு நாடகம் பின்னாடி ஒரு நாடகம் போடுறாங்க. நிறைய பேர் அவங்களோட குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்களது கருத்து?
இப்போ எதுக்குறவங்களை பத்தி நீங்க கேள்வி கேட்குறீங்களா, இல்ல கவர்மெண்ட் பில்டிங் அங்கே கட்டி இருக்கிறத பத்தி நீங்க கேள்வி கேட்குறீங்களா?
இல்லை, எதிர்க்கிறவங்களை பற்றி தான் கேட்குறேன்.
சரி, இப்போ எதிர்க்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்களா, இல்லை பில்லு பாஸ் பண்ணவங்க அதிகமாக இருக்காங்களா?
பில் பாஸ் பண்ணாங்க அதிகமாக இருக்கிறாங்க.
இப்போ எதுக்குறவங்க எவ்வளவு பேர்?
திமுக எதுக்குது?
திமுக எதுக்குது. அதே மாதிரி நம்ம இப்போ இந்தியா முழுவதும் பார்ப்போம். ஓவைசின்னு ஒரு தெலுங்கானா எம்பி, ஹைதராபாத்துடைய எம்பி, அவர் தான் பெரிய அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் எங்கள் பள்ளியாசலை பிடுங்கிட்டீங்க, எங்கள் அடக்கஸ்தலத்தை பிடுங்கிட்டீங்க, இன்னும் எங்களை வாழவே விட மாட்டேங்கிறீங்க, இப்போவே என்னை இங்கே துப்பாக்கியால் சுடுங்க, நான் இங்கேயே செத்துடுறேன் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. அப்புறம் பின்னால் உட்காந்து அழுகிற மாதிரி கண்ணை எல்லாம் துடைக்கிறாரு. நான் இந்த வலைதளத்தில் பார்த்த சொல்கிறேன் உங்களுக்கு.
மீடியாவில் பார்த்ததை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று பார்த்தா வெளியில் வந்து அந்த லாபியில் வந்து பாராளுமன்றத்துடைய அந்த லாபியில் வந்து வெளியில் எல்லா பிஜேபி தலைவர்களோட எல்லாரோடையும் உட்காந்து டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டு பேசிக்கிட்டு பாய் பாய்ன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த எதுக்குறவங்க ஏன் இப்போ எதுக்குறாங்க? இப்போ எதுக்குறவங்க இப்போ ஏன்
எதிர்க்கிறது சரிதானையா? யாராவது ஒரு ஆளாவது சப்போர்ட் பண்ணும்ல, இது தப்பு அப்படின்னு சொல்லி எதிர்த்து கேட்கறது சரிதானே?
இல்லை, நிறைய பேர் எதுக்குறாங்கம்மா. நீங்கள் வந்து ஒரு ஆள் எதிர்த்தா பரவாயில்ல, இந்த பில்லை நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுகள்லாம் எதுக்குறாங்க. நம்ம முன்னாள் என்ன சொல்கிறது, நிதியமைச்சராக இருந்த சிதம்பரம் எதுக்குறாரு, திமுக இங்கே ஆளுங்கட்சி திமுக எதுக்குறாங்க, அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி எதுக்குறாங்க, ஓவைசி எதுக்குறாங்க, இப்படி எல்லாருமே எதுக்குறாங்க, நிறைய பேர் எதுக்குறாங்க. அதுக்கான போராட்டங்கள்லாம் கூட வெடிச்சிருக்கு பல பகுதிகளில். அந்த பில்லை வாபஸ் பண்ணணுன்ட்டு அட்டையெல்லாம் பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. அதையெல்லாம் விட பெரிய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்திட்டாரு. அவர் எந்திரிச்சு சொல்கிறாரு, வகுப்பு மசோதாவை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. பின்னால் எம்எல்ஏக்கெல்லாம் அந்த கருப்பு பேச்சு குத்திக்கிட்டு வகுப்பு மசோதாவை வாபஸ் பெறு, வாபஸ் பெறுன்னு அவங்க கோஷம் போடுறாங்க. ஏன் வாழ்நாளில் இவ்வளவு காலம் ஒரு 50 ஆண்டு காலம் அரசியலை நான் பார்த்துருக்கேன். காமராஜர் அவர்கள் ஆட்சி, அண்ணா அவர்களுடைய ஆட்சி, கருணாநிதி அவர்கள் ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி, இன்னைக்கு நம்ம அருமை சகோதரர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியையும் நான் பார்க்குறேன். எல்லாருமே அப்போலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணால் வெளியில் போய் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, எதிர்கட்சியெல்லாம். சட்டமன்றத்திலலாம் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு புதுமையும் விந்தையுமாக இருக்குது. நம்ம முதல்வர் வந்து புதுமையாக சட்டமன்றத்துக்குள்ளே ஒரு ஆர்ப்பாட்டத்தை, அவர் கையில் தான் பவர் இருக்குது, அவரை தான் தமிழ்நாட்டை ஆள்றாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணுறது யாரு? நமது முதல்வர் தான் ஆள்றாரு. நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய முதல்வர் அவர் தான். அவர் இயற்ற சட்டங்கள் தான் நம்ம எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறோம். அவர் ஏற்ற அந்த சட்டங்கள் மூலமாக தான் நம்ம அனைவருமே இருக்கோம். ஆனால் அவர் சட்டமன்றத்திலேயே ஆர்ப்பாட்டத்தை நடத்தி விட்டார். எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இனிமேல் வர்றவங்க எல்லாருமே இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவாங்களோன்னு கூட தோணுது. சரி, ஏன் இந்த ஆர்ப்பாட்டம், எதுக்கு இவ்வளோ பெரிய கொந்தளிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கொஞ்சம் முன்னால் போகிறேன். சச்சார் கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க காங்கிரஸ் பீரியடில். அப்போ அந்த சச்சார் கமிட்டியில் நீதி அரசர் சச்சார், ராஜேந்திர சச்சார்னு அவர் பேர். அவர் கமிட்டி போட்டு இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு 95 போட்டாங்கன்னு நினைக்கிறேன், என் ஞாபகம் சரியாக இருந்தால். 2006 அதை சப்மிட் பண்ணுறார். இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணி இஸ்லாமிய மக்கள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களை விட கல்வியில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில் ரொம்ப கீழே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிப்போர்ட் பண்ணுறாரு. ரிப்போர்ட் பண்ணிட்டு என்ன சொல்கிறாரு, இவங்களுக்கு ஒரு 10% இடஒதுக்கீடு கல்வியில், வேலை வாய்ப்பில் எல்லாத்துலேயுமே 10% இடஒதுக்கீடு கொடுக்கணும் அரசு உத்தியோகத்திலையும். அப்போ தான் இந்த மக்கள் வந்து மற்ற மக்களுக்கு சமமாக வர முடியும், அதனால அந்த இடஒதுக்கீடை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் போட்டிருக்காரு.
சரியானது தானே?
ஆமாம், சரியாக தான் கொடுத்துருக்காரு. அப்புறம் அடுத்ததாக ஒரு சரத்து சொல்கிறாரு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய தனவந்தர்கள், பணக்காரர்கள், இஸ்லாமில் இருக்கக்கூடியவங்க, இஸ்லாத்தை தழுவியவர்கள், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து உங்களுக்கு சொல்லணும்னா கொஞ்சம் முன்னால் போய் சொல்லணும். இந்த ஒக்கப்புன்னு சொல்கிறத நம்ம எல்லாரும் மாற்றி மாற்றி எப்படியோ சொல்கிறோம். இந்த ஒக்கப்புன்னு அரபியில் சொல்கிற வார்த்தைக்கு பேர் என்னென்னா தடுத்து வைக்கிறது இல்லை ஒதுக்கி வைக்கிறது அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள்.
ஒதுக்கி வைக்கிறது
அது மாறி மாறி ஒக்கப்பு அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறோம். இதை யார் சொன்னது அப்படின்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னாங்க. எப்போ சொன்னாங்க? 1450 ஆண்டுகளுக்கு முன்னால் அவங்க இருக்கும்போது மக்காவிலிருந்து அவங்க மதீனாவுக்கு வந்த உடனே ஏழை எளிய மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு யோசிக்கும் போது ஒரு பெரிய தனவந்தர் வந்து கேட்குறாரு, என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கே, நான் வந்து எனக்கு போக மிச்சம் இருக்கிறத ஏழை எளிய கொடுக்கலான்னு நினைக்கிறேன், நான் என்ன செய்யணும்? அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, ஒக்கப் பண்ணி வச்சிருங்க. என்ன ஒக்கப் பண்ணி வைக்கிறது அப்படின்னா, அதை ஒதுக்கி வச்சு 4 பேரிச்சம்பழம் தோட்டம், அதில் வர்ற வருமானத்தை இந்த ஏழை எளிய மக்களுக்கு செலவு பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, குடி தண்ணீர் பிரச்சனையாக இருக்குன்னு ஒரு நல்ல தண்ணி கிணறு, குடிநீர் கிணறு, அந்த கிணறை வாங்கி இந்த ஏழைகள் பேரில் நான் எழுதி வைக்கிறேன், அந்த தண்ணியை அவங்க பயன்படுத்திக்கணும். அதிலிருந்து தொடர்ச்சியாக இந்த ஒக்கப் வந்துக்கிட்டே இருக்குது, உலகம் பூரா இருக்குது. அப்போ எல்லா நாட்டிலையும் அதே மாதிரி இந்தியாவிலையும் இருக்குது. ராஜாக்கள் காலத்திலையும் இருந்தது, முகலாயர்கள் காலத்திலையும் இருந்தது, பிரிட்டிஷ் காலத்திலையும் இருந்தது, எல்லா காலத்திலையும் வகப்பு இருந்தது. இந்த வகப் பண்ணப்பட்ட ப்ராப்பர்ட்டிகள் வந்து அந்த சச்சார் கமிட்டியில் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கு காலகட்டத்தில் 1,20,000, அதாவது 1.2 லட்சம் கோடிக்கு இருக்குது சொத்து. அதுக்கு வருமானமாக குறைஞ்சபட்சம் ஒரு 10% வச்சாலும் 12,000 கோடி வருஷத்துக்கு வரும். எவ்வளோ வரும்?
12,000 கோடி.
12,000 கோடி. இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் எவ்வளவு பேர் அப்படின்னா 17லேருந்து 25%. இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்கள் எவ்வளவு? 17லேருந்து 25% மக்கள் தொகையில். இப்போ இவங்களுக்கே நேரடியாக அந்த 12,000 கோடியாக கொடுத்துருந்தாலும் அவங்க தான் வந்து மல்டி மில்லியனராக இந்தியாவில் இருந்திருப்பாங்க, இவ்வளவு ஏழைகளாக இருந்திருக்க மாட்டாங்க.
என்ன காரணம்? என்ன இதுல வந்துட்டு ராணுவத்தோட அதிகமா பணம் வந்து வகுப்பு வாரியத்துக்கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளவு ஏழைகள் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க இங்க?
சகோதரி, நீங்கள் அதை தவறாக சொல்கிறீங்க. சொத்து வந்து முதலிடத்துல இராணுவத்திட்ட இருக்கு, ரெண்டாவதாக ரயில்வே போர்டில் இருக்கு, மூணாவதாக வகுப்பு போர்டில் இருக்கு.
அப்ப மூணாவது பணக்காரர்கள் இந்தியாவில் தனக்காரர்கள் யாராக இருக்கணும்னா முஸ்லீம்களாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
அப்படி இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா பொருளாதாரத்தில் உலகத்திலேயே நம்பர் 1 ஆயிருக்கும். ஏன்னா இவ்வளவு பேர் பணக்காரராக இருந்தால் அவ்வளோ பேரும் தொழில் பண்ணியிருப்பான், இந்தியாவுக்கு வருமானத்தை கொண்டு வந்திருப்பான், பெரிய பெரிய வேலை வாய்ப்பை உருவாக்கியிருப்பான். இந்த 17% 25% இல்லை இஸ்லாமியர் கையில் வருஷத்துக்கு 12,000 கோடியை கொடுத்துருந்தா அவன் என்ன செஞ்சிருப்பான்? சாப்பிட்டது போக மிச்சத்தை என்ன செய்வான்? வேலை வாய்ப்பு, ஆமாம், தொழில் பண்ணியிருப்பான், வேலை வாய்ப்பை உருவாக்கியிருப்பான், எல்லா மக்களுக்கும் வேலை கிடைச்சிருக்கும். அப்புறம் இதில் ஒரு விஷயத்தை நான் வந்து மீண்டும் ஆழமாக உங்களை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த newsglitz இந்த உங்களுடைய நேயர்களுக்கு இது புரியணுங்கிறதுக்காக அதை சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஏழை எளிய மக்களுக்கு இது பயன்பெறட்டும் இந்த வகப்புன்னு சொன்னாரே தவிர இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம்தான் பயன்படணும்னு சொல்லலை.
ஆனா அவங்க அப்படித்தானே கொண்டு போயிருக்காங்க.
ஆனா எழுதி வச்சவங்க பூரா இஸ்லாத்தை தழுவியவர்களை கொண்டு அப்படி எழுதி வச்சாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த சொத்துக்கள் எல்லாம் எங்கே இருந்தும் இந்தியாவில் கொண்டாந்து வைக்கப்பட்டதல்ல. இந்த நிலம் இடம் எல்லாம் வந்து வேற எங்கேயாவது இருந்து கொண்டாந்து பேத்து கொண்டாந்து நம்ம ஊர்ல வச்சதா? இல்லை இல்லை. நம்ம எல்லாரும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்ன, 200 ஆண்டுகளுக்கு, 300 ஆண்டுகளுக்கு முன்ன, 500 ஆண்டுகளுக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்து தான். இங்கே இந்த பூமி இந்துகளுக்கானது. நம்மளுடைய வணக்க வழிபாடு இன்னைக்கு வேறையா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் இறக்குமதியானது. நீங்க தெளிவா புரியணும்.
கண்டிப்பா.
முகலாயர்கள் வரும்போது இஸ்லாம் இறக்குமதி, அதுக்கு முன்னாலே இஸ்லாம் வந்திருக்கு. இஸ்லாமிய வியாபாரிகள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவருடைய சகாபாக்கள் எல்லா நாடுகளுக்கும் போய் இஸ்லாத்தை பரப்பியிருக்காங்க, நல்லது செஞ்சிருக்காங்க, மார்க்கத்தை கொண்டு சென்றிருக்காங்க, மக்களுக்கான மார்க்கம் அதை கொண்டு போயிருக்காங்க. அப்படி வந்தது தான் இஸ்லாம் இங்கே. அதுக்கு முன்னால் நம்ம எல்லாம் யாரு? ஹிந்து. இப்போ நான் இஸ்லாம். ஏன் நான் முன்னால யாரு?
இந்து
இந்து. நான் இப்போ கிறிஸ்தவன். முன்னால நான் யாரு?
இந்து.
இந்து. அப்ப இது எல்லாமே நம்மளுக்கான சொத்து. இந்த சொத்து யாருக்கானது?
கண்டிப்பா கண்டிப்பா நம்மளுக்கான.
இந்த ஏழை எளிய இந்தியாவில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கான சொத்து.
அப்புறம் ஏன் இதுக்குள்ள இவ்வளோ குழப்பம், இவ்வளோ இது பண்ணிக்கிறாங்க, என்ன காரணம்?
இதுதான் சரியான கேள்வி தங்கச்சி, நல்லா கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சொத்துக்கள் இந்த 1,20,000 கோடிங்கிறது இப்போ வந்து 9 லட்சம் கோடிக்கு தேருது. அன்னைக்கு சொன்னது 95ல் 2006 கணக்கு கொடுக்கும்போது என்ன சொன்னோம்? ஒரு 1.2 லட்சம் கோடி. இன்னைக்கு அது 10 லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும். 39 லட்சம் ஏக்கர்னுலாம் சொல்றாங்க சொத்தா சொல்லும் போது பலவாறு சொல்லப்படுது. இது இந்த மூணாவது இடம்னு சொன்னது நான் சொல்லலை, மத்திய அரசு சொல்லுது.
சரி,
சொத்துல மூணாவது இடத்துல இருக்கிறது வகுப்போடுன்னு சொன்னது யாரு? மத்திய அரசு சொல்லுது. அப்ப இந்த மூணாவது இடத்துல உள்ள சொத்துக்களை இந்தியாவில் உள்ள 200 பெரிய மனிதர்கள் ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்காங்க.
200 பெரிய மனிதர்கள்.
ஆமா, எல்லாமே அரசியல்வாதியாக இருக்காங்க, ஊரறிஞ்ச முகமா இருக்காங்க, பெரிய பெரிய ஆளுகளா இருக்காங்க, தனவந்தர்களாக இருக்காங்க.
சரி,
இப்போ ஓவைசின்னு ஒருத்தர் சொன்னேன்ல, அவர் மாத்திரம் ஹைதராபாத்தில் 5000 கோடிக்கு சொத்து வச்சிருக்கார்.
ஆமா,
வகுப்பு சொத்தை. ஆமாம், அதே மாதிரி டெல்லியில் வந்து முஸ்லீம் பர்சனல் லா போர்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த லா போர்டில் செக்ரட்டரியாக அப்துல் ரஹ்மான் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ராஜஸ்தானில் பல ஆயிரம் ஏக்கர் வகுப்பு சொத்து வச்சிருக்கிறார்.
இல்ல, இப்ப நீங்க சொன்ன அந்த 200 பேர்ல இஸ்லாமியர்கள் மட்டும் இருக்காங்களா இல்ல எல்லா தமிழர் எல்லா தரப்பினர்களும் இருக்காங்க?
எல்லாருமே இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவனும் இருக்காங்க, அரசியல் தலைவர்களாக இருக்காங்க, அமைச்சர்களா, முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி, முன்னாள் ஆண்டவங்க, இப்படி பெரியவங்க தான் கப்சா பண்ண முடியும்.
சரி, அத
இவங்க தான் அதை பூராத்தையும் பிடிச்சி வச்சிருக்காங்க. சின்ன ஆளுங்க யாரும் வைக்க முடியாது, பூரா பிடிச்சி வச்சிருக்கிறாங்க.
சரி, தமிழகத்திலையும் பெரியவங்க புடிச்சு வச்சிருக்காங்களா?
இப்போ நான் தான் உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்கிறேனே, இப்போ நீங்கள் ஹைகோர்ட்டு வகுப்பு சொத்து தானே?
இப்ப இருக்கிற சென்னையில இருக்க ஹைகோர்ட் ஓகே.
ஆமாம், ஹைகோர்ட்டு, ஆமாம் ஆமாம், அது யாருடைய சொத்து? நீங்கள் அந்த கலரை பார்க்கலையா? அது எப்போ கட்டினது நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அது வந்து அரசு கட்டடம். நான் இன்றைக்கி போய் அதை நான் கிளைம் பண்ணல, கேட்கலன்னா இந்த சட்டத்தில் அதை சொல்லிட்டாங்க. இந்த சட்டம் என்னைக்கு அமலுக்கு வருதோ அன்னையிலேருந்து அரசு கையில் இருக்கிற எல்லா கட்டடமும் அரசு சொத்துன்னு தான் சொல்லணும், வகுப்போடு சொத்துன்னு சொல்லக்கூடாதுன்னே சொல்லிட்டாங்க.
சரி,
ஸோ அப்போ நம்ம இப்போ அதை அப்படி சொல்லக்கூடாது. அதே மாதிரி டெல்லியில் செங்கோட்டை இருக்குது. நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் போய் கொடியேற்றுறாரு, அது யாருது? ஆமாம், இப்படி எல்லா கட்டடங்களும். அதே மாதிரி இதில் வேலூரில் கோட்டை இருக்கு, அது யாருது?
சரி, எப்படி இந்த வக்பு சொத்துல கட்டுறதுக்கு அனுமதிச்சாங்க? எப்படி அனுமதிச்சாங்க?
அதான் முன்னால் இருந்த காங்கிரஸை 1947 நம்ம சுதந்திரம் பெற்றவொன்ன ஒரு தடவை வகுப்பு பில்லு கொண்டு வர்றாங்க. அந்த வகுப்பு பில்லை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இவங்க எல்லாரும் வந்து ஏழை எளிய மக்களுக்காக அந்த சொத்தை பயன்படுத்துறதுக்கு யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் பயன்படுத்திட்டாங்க. அதில் ஒரு சரத்து 40ன்னு இருக்குது அந்த காலத்தில் அவங்க போட்டதில். அந்த 40வது விதியின்படி என்ன சொல்லுதுன்னா, ஒரு சொத்தை நீங்கள் வகப்புன்னு சொல்லிட்டா அதை அரசோ மற்ற நீதிமன்றங்களோ யாரும் கேள்வி கேட்க முடியாது. அப்போ அந்த சரத்து இருக்கிறதுனால நீங்கள் ஒரு லெட்டர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கும் தாசில்தார் கலெக்டருக்கு அனுப்பிட்டாலே இந்த சொத்து வகுப்புன்னு சொல்லிட்டு எழுதிட்டீங்கன்னா அந்த சர்வே நம்பரை அவங்க ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. அவங்க வச்சுக்குவாங்க, அவங்க பேருக்கு, அவங்களுக்கு வேண்டிய ஆளுக்கு லீஸ் கொடுத்துருவாங்க. இப்போ எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, வகுப்போர்டுல இருந்து யார்? இப்போ நான் இன்னொன்று உங்கள்கிட்ட திருப்பி கேட்குறேன், மக்களுக்கு புரியறதுக்காகத்தான் கேட்குறேன். இந்த மத்திய அரசும் மாநில அரசும் இப்போ இந்த திட்டங்களை இந்த சட்டங்களை கொண்டு வர்றாங்கல்ல, எதுக்குறாங்க கொண்டு வர்றாங்க, ரெண்டும் இருக்கு.
ஆமா, இல்ல இதுவே எனக்கு சந்தேகம் இருக்கு. எதுக்கு கொண்டு வரணும், எதுக்கு எதிர்க்கணும்? எதற்கு கொண்டு வர மாதிரியான ஒரு நாடகம், எதற்கு எதிர்க்கிறது மாதிரியான ஒரு நாடகம்?
கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. சரி, மத்திய அரசு லிஸ்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 2014ல இருந்து தான் மத்திய அரசு இருக்குது. அப்போ இந்த 2014லேருந்து அவங்க வந்த உடனே ஒன்று ஒன்றையாக பார்க்குறாங்க, எதில் வருமானம் இருக்குது, யார் யாராக வச்சுருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியுது, வகுப்பு சொத்தை காங்கிரஸை சார்ந்தவர்களும் அதனுடைய கூட்டணியில் இருந்த கட்சிகளும் மற்றவர்களும் பிஜேபியை தவிர எல்லாரும் ஏகபோகமாக பல லட்சம் கோடிக்கு வச்சு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு பில்லு கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க பில்லு கொண்டு வந்துட்டாங்க. அவங்க நோக்கம் புரிஞ்சா அவங்களுக்கு. அப்புறம் இவங்க நோக்கம், இப்போ ஏன் இவங்க எல்லாரும் இப்படி துடிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ பில்லு கொண்டு வந்தால் கணக்கு கொடுக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும்.
இப்போ நான் கேட்குறது என்னென்னா, வகுப்போடுக்கு இவங்க சொன்ன மாதிரி மூணாவது இடத்துல வகுப்போடுடைய சொத்து இருக்குன்னா வெள்ளை அறிக்கை கொடுங்க. நான் மத்திய அரசையும் கேட்குறேன், மாநில அரசையும். இப்போ வகுப்போட நிர்வகிக்கிறது யாரு? மத்திய அரசும் அரசு, அது அரசு அதிகாரிகள் தான் நிர்வகிக்கிறாங்க. நீங்கள் நம்ம யாரும் தனியர்கள் நிர்வகிக்கலை. இப்போ நீங்கள் இப்படி பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பாலிஸ்டாக இருக்கிற அரசியல் தலைவர்கள்லாம் ரொம்ப பெரிய அறிவாளிகளாக நினச்சிக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வகுப்புக்கும் ஒவ்வொரு தலைவரை போடுவாங்க, சேர்மன். 11 பேர் உறுப்பினர்கள்னு போடுவாங்க. இந்த ஒரு சேர்மன் யாரா இருக்குன்னா, யார் ஆளுங்கட்சியாக வர்றாரோ அவர் யாரையாவது ஒரு பப்பட்டு மாதிரி ஒருத்தர் தூக்கி போட்டுருவார். அவர் வந்து முதலமைச்சருடைய சொல் பேச்சு, அந்த ஆளுங்கட்சியினுடைய சொல் பேச்சை கேட்பார். அதில் இந்த 11 உறுப்பினரும் அவர்களுக்கு வேண்டிய ஆளை தான் போடுவாங்க. எப்பா இன்னாருக்கு லீஸ் கொடுத்துட்டேன் ஐயா அப்படின்னு அவர் கையெழுத்து போட்டு லீஸ் கொடுத்துருவார். இன்னார்ட்ட இருந்து இவ்வளோ வாங்கிடு, இவ்வளோ வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதனுடைய மார்க்கெட் விலைக்கு எதையுமே போட மாட்டாங்க, வருமானம் பண்ண மாட்டாங்க. சரி, இப்போ அந்த சச்சார் கமிட்டியில் இன்னொரு கருத்தையும் சொல்கிறாங்க. இந்த இடத்துல அதை சொன்னாதான் இது தெளிவாகும். என்ன சொல்கிறாங்க? 1.2 லட்சம் கோடி வருமானம் உள்ள அந்த சொத்துக்கு வருமானமாக மத்திய மாநில அரசுகள் கணக்கு காட்டினது எவ்வளவுனா, வகுப்போடு 170 கோடி கணக்கு காமிச்சிருக்காங்க. சரி, 170 கோடியாவது அட்லீஸ்ட் வந்துச்சான்னு கேட்டால் இல்லை. யாருக்காவது ஏழை எளிய மக்களுக்கு செலவு பண்ணாங்கன்னா இல்லை, பராமரிக்கிறதுக்கு செலவு பண்ணியிருக்கோம்.
அப்புறம் எங்க போச்சு?
இவ்வளவு சொத்தையும் பார்க்கறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் ஆள் போடுவீங்கல்ல வேலைக்கு, அதுக்கு செலவாயிடுச்சு. அப்போ இதுக்கு மற்றபடி இப்போ இந்த ஆஃபீஸுகளில் வேலை செய்கிற ஸ்டாஃப் எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப், நீங்கள் நல்லா தெரியணும். இப்போ மாநில அரசினுடைய நம்ம தமிழ்நாட்டினுடைய வகுப்போடுல யார் இருக்கா? தலைவர், இந்த 11 பேரை தவிர CEO யார்? அரசு அதிகாரி, IAS அதிகாரி. அவருக்கு கீழே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் இருக்கு. அங்கேயெல்லாம் அரசு அதிகாரிகள், அரசுல சம்பளம் வாங்குற அதிகாரிகள் இருக்காங்க. வகுப்போட்டில் வேலை செய்கிறாரு, அவருக்கு சம்பளம் கொடுக்குறது யாரு? அரசு கொடுக்குது. அதே மாதிரி மத்திய வகுப்புலையும் அதே மாதிரி அரசு தான் கொடுக்குது. அப்ப இவங்க எல்லாருமாகவே சேர்ந்து தான் இதை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க இவ்வளவு காலமா.
ஸோ இது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியும் போது ஏன் அதை வெளிப்படையா பேச மாட்டாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க?
எல்லாருக்கும் தெரியும். அம்மா வெளியே அம்மா சொன்னா நீங்க கணக்கு கொடுக்கணும்ல.
சொல்லலாம்ல.
இப்ப இத்தனை லட்சம் கோடி, ஆமா, எங்க இந்த காசு எங்க?
அதுலயும் சிக்கல் இருக்கு.
இப்ப நானே அதானே கேட்கிறேன், வெள்ளை அறிக்கை கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நாங்க சொன்னதெல்லாம் போய் வகுப்போடுக்கு அப்படி சொத்து இல்லைன்னு சொல்லுங்க. இல்லை வகுப்போடுக்கு நாங்க சொன்னதெல்லாம் உண்மை, இவ்வளவு சொத்து இருக்கு, அதை வந்து நாங்க இப்படி இப்படிலாம் செஞ்சுட்டோம். அப்ப அதுல தான் எனக்கு என்ன ஒரு
இவ்வளவு சொத்து இருக்கு, அது யார் யார் கையில இருக்கு, அந்த கணக்கை கொண்டு வந்து கொடுங்க அப்படிங்கிறத கேக்குறீங்க.
கொடுங்க. ஆமா ஆமா, அந்த சட்டத்தை தான் இப்ப கொண்டு வந்திருக்காங்க. அந்த கணக்கு கொண்டு வர்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை நான் சொல்லலாமா?
அதாவது ஒருத்தர் வகப்பு சொத்தை வகப்பு பண்ணணும்னு சொன்னால் இப்போ கொண்டு வந்திருக்க சட்டத்தில் முஸ்லீமாக 5 ஆண்டுகள் பிராக்டிஸ் பண்ண முஸ்லீமாக இருக்கணும். இந்த பிராக்டிஸ் பண்ண முஸ்லீம்னா என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
இல்ல தெரியல.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 5 ஆண்டுகளும் களிமா, தொழுகை, வணக்கம், ஜக்காத்து, ஹஜ்ஜு இதெல்லாம் பண்ணக்கூடியவராக இருக்கணும். முறையாக இஸ்லாத்தினுடைய கடமைகளை பண்ண, இதுதான் பிராக்டிசிங் முஸ்லீம்.
ப்ராப்பரா பண்ணிருக்கோம்.
அப்படி இருந்தால் அவர் பேரில் இருக்க சொத்தை அவர் வக்கப் பண்ணலாம்.
ஓகே.
இப்போ புதுசாக நீங்கள் வக்கப் பண்ணுறதா இருந்தால் இது நம்பர் 1. ரெண்டாவது, வகப்புலேயே 2 வகப்பு இருக்குது. என்ன வகப்பு 2 இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பொதுவான வகப்பு, அதாவது நீங்கள் பாட்டுக்கு வகப் போர்டுக்கு அப்படியே எழுதி வச்சுட்டு கொடுத்துட்டு போயிடுறது, கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஆமா, வக்ஃப் போர்டுன்னு சொல்லி தான் போடுவோம்.
அப்போ அவங்க பராமரிப்பாங்க.
கண்டிப்பா.
இன்னொன்று குடும்ப வகப்புன்னு சொல்கிறது. இப்போ நான் இருக்கேன், என்னுடைய சொத்துக்களை எல்லாரும் நான் வகப் பண்ணி அந்த போர்டில் தெரிவிச்சிருவேன். ஆனால் அதை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு, மேற்பார்வையிடுவதற்கு என்னுடைய வாரிசு தான் தொடர்ந்து மேற்பார்வையிடணும். அதில் வர்ற செலவை, வருமானத்தை இன்னென்ன வகையில் செலவு பண்ணணும்னு உயில் எழுதி வச்சிருவேன்.
சரி.
அப்போ அது குடும்ப வகப்புன்னு சொல்கிறது. அதை இந்த 2 வகுப்பும் இனி வர்ற சட்டத்துக்கு கீழ் வகுப்போடுக்கு கீழே வரும். ரெண்டையுமே ஒன்றா இணைச்சிட்ட மாதிரி அது அவங்க வாரிசாக இருந்தாலும் நீங்கள் கணக்காட்டணும், வகுப்போடு கீழே வந்துடணும்.
சரி.
மூணாவதாக இந்த இஸ்லாமில் ஒரு சில பிரிவுகள் இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சன்னி முஸ்லீம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சன்னி முஸ்லீம் தான்.
சரி.
அவருக்கு அப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பையங்க ஹசன் ஹுசைனை பின்பற்றினவங்க, அவங்க சியா முஸ்லீமுங்கிறாங்க. அது ஒரு செக்ட், அவ்வளோதான். அதாவது தொழுகை வணக்கமெல்லாம் அல்லாஹ்வை நாடி ஏக இறைவனை நாடிய தொழுகையாக தான் இருக்கும். அவங்க சியா முஸ்லீம்னு சொல்கிறது. மூணாவதாக ஒரு முஸ்லீம், அது என்னன்னா டர்க்கியில இருந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழுகை வணக்கத்தை பாட்டாக பாடி டான்ஸாக ஆடக்கூடியவங்க சூஃபிசம். நாலாவதாக ஒரு முஸ்லீம் இருக்கு, போரா. அது ஒரு தலைவர் அவங்க வச்சுக்கிட்டு அவங்க அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. தாவூதி போரான்னு அவர் பேர், அவரை ஃபாலோ பண்ணி அவங்க வராங்க. ஆனால் இவங்க எல்லாருமே முஸ்லீம் தான். இவங்க எல்லாருமே இனி வகுப்போடுல ஒன்றாக உறுப்பினராகலாம் வரலாம் போகலாம். இதுக்கு முன்னால் வரையும் அவங்க வர முடியாது.
இப்போ இவங்க வர்றது சரின்னு சொல்றீங்களா? சரியா?
சரிதானே? நான் இஸ்லாம் தானே அவங்க, உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை?
இல்ல கேக்குறேன்.
வரலாம்.
ஏன் அப்ப அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இந்த சட்டம் கொடுக்கல?
அதுதான் இந்த இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்களை வேற கூட சேர்க்கவா இப்போ? ஸோ அதனால கொடுக்கல. நாலாவதாக என்ன சொல்றாங்க, இப்போது அரசிடம் உள்ள அனைத்து சொத்துக்களும் சட்டம் வந்தவுடன் வகுப்பு சொத்தாக கூற முடியாது. இப்போ ஹைகோர்ட்டு அதுலாம் நம்ம சொன்னோம்ல, அதையெல்லாம் நீங்கள் இந்த சட்டம் பில் பாஸ் ஆகிடுச்சு, இனிமேல் அப்படியெல்லாம் நீங்கள் இப்போ எழிலகம் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க பீச் ரோட்டில், அதெல்லாம் அதுதான்.
ஆமா.
அதே மாதிரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அதெல்லாம் வகுப்போடு சொத்து தான். அதே மாதிரி அண்ணா சிலை இருக்குல்ல, அதுலேருந்து ஏர்போர்ட் வரையும் ரெண்டு பக்கமும் வகுப்போடு சொத்து தான். அப்போ இதெல்லாம் இப்போ நீங்கள் கணக்கு கேட்டிங்கன்னா யார் நிறைய அம்மா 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 ஆமாம் அம்மா, நான் உங்களுக்கு வேண்டாம் சொல்கிறேன்.
இப்ப தமிழகம் முழுவதும் வக்போர்டு சொத்து தான் எல்லாமே, வக்போர்டு சொத்து தான்.
கோடம்பாக்கம் கோடைபாக் குதிரை கட்டுற இடங்க அந்த காலத்தில் வகுப்பு பண்ணப்பட்டது. இப்போ எல்லாரும் வச்சுருக்கோம். அதே மாதிரி ஜாபர்கான்பேட்டை, அது சையத் அலி சைதாப்பேட்டை,
சைதலி கான்பேட்.
இப்படி நீங்கள் எடுத்துகிட்டே போகலாமே. எல்லாமே உங்களுக்கு வகப் பண்ணப்பட்ட ப்ராப்பர்ட்டி தானே எல்லாரும் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எல்லாமே வகப் ப்ராப்பர்ட்டிமா இன்னைக்கு யார் யார் கையிலையும் இருக்குது. ஆனால் முறையாக வகப்பில் அது வந்து நிர்வகிக்கப்படலை, ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையலை. அதுதான் இதில் குற்றச்சாட்டு.
கண்டிப்பா.
அப்போ இதை வச்சிருக்க இந்த பெரிய மனிதர்கள் எல்லாமே இந்த இப்போ நாலாவது அந்த மாதிரி போயிடுது. ஐந்தாவது, அனைத்து சொத்துகளும் ஆன்லைன் போர்ட்டலில் இணைக்கப்படணும். இப்போ இருக்கிற அந்த வகுப்பு சொத்துக்கள்லாம் இப்போ சொல்கிறோம்ல, இதை பூரா ஆன்லைன் போர்ட்டலில் போட்டுருங்க, உடனே தெரியட்டும், வலைதளத்தில் நீங்கள் ஏற்றிருங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கட்டும், யார் வேண்டாலும் பார்க்க.
ஆமா,
இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் யாரும் பார்க்க முடியாது, என்ன சொத்து இருக்குது வகுப்பில், எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் யாரும் தெரிஞ்சுக்கணும்னா தெரிய முடியாது. இப்போ போர்ட்டலில் போட்டால் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா பாத்துக்கலாம்
ஆமாம், அதுக்காக அதை சொல்கிறாங்க. ஆறாவது, அனைத்து வகுப்பு சொத்துக்களும் யார் அனுபவிச்சுக்கிட்டு வரா, அது யார்கிட்ட இருக்குது,
அப்படிங்கிற ஒரு தெளிவான அடிப்படை அது வந்துருது.
ஆமாம், அதையும் நீங்கள் போர்ட்டலில் போட்டுறணும், அந்த தகவலை தெரிவிச்சிடணுங்கிறாங்க.
ஓகே,
ஏழாவது, வகுப்பு சொத்து அனைத்தும் மத்திய மாநில அரசுகள் மூலமாக ஆடிட் செய்கிறதுக்கு ஒத்துக்கணும், மறுக்கக்கூடாது. நீங்கள் கணக்கு பண்ணுறதுக்கு கணக்கு காட்டணும்.
ஒத்துக்கணும்,
வகுப்பு சொத்து நீங்கள் தலையிடக்கூடாதுலாம் சொல்லக்கூடாது, அரசு எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு போட்டாங்க.
தலையிடக்கூடாது.
எட்டாவது, வகுப்பு சொத்துல ஏற்படுற பிரச்சனைகள் இருக்குல்ல.
ஆமா,
இப்போ இதை வந்து ஒருத்தர் வகுப்பு சொத்துன்னு இப்போ நீங்கள் அதுக்கு சொன்னீங்கன்னு சொன்னால், நம்ம திருச்சிக்கு பக்கத்தில் அந்த செந்துறைங்கிற ஊரா அது என்ன, அந்த ஊரில் அந்த கோயிலே வந்து வகுப்பு சொத்துன்னு சொல்லி பெரிய பிரச்சனையாச்சு. அது திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம் முருகன் தான்,
சிக்கந்தர் ஷா.
சிக்கந்தர் சாதாங்கிறதெல்லாம் பிரச்சனையாக இருக்குல்ல. இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் வந்தால் முதல்ல எல்லாம் வகுப்பு வாரியமே வந்து ஒரு ஜுடிஷியரி பாடி. நீங்கள் அந்த வகுப்பு வாரிய ஆஃபீஸை நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட்டு மாதிரி செட்டப் இருக்கும். இந்த 9 உறுப்பினர்களும் அந்த தலைவராக இருக்கவர் ஜட்ஜாக உட்காருவார். நீங்கள் வக்கீலை கொண்டு போய் உங்கள் ஆவணங்களை காட்டி வாதாடலாம். அவங்க சொல்கிற தீர்ப்பு தான் கடைசியாக இருக்கும். நீங்கள் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது, உயர் நீதிமன்றத்துக்கோ உச்ச நீதி அதுக்கப்புறம் போக முடியாது, உங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்ப இது பள்ளிவாசல்ல தலாக் சொல்றதுக்கு அந்த மாதிரி அது ஒரு கட்டுப்பாடு மாதிரி.
அந்த சரியத்து இதுபடி அதுதான், அது வகுப்பு சட்டப்படி அது.
ஓகே,
ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதை உயர் நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம், உச்ச நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
இதெல்லாம் சரியான இதுதானே, பட்டியல் ஃபுல்லா சரியானதானே இருக்கு, இந்த பில் ஃபுல்லா சரியானதானே இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி இன்னொன்று ஒன்பதாவது என்ன சொல்கிறாங்க, தனது பேரில் உள்ள சொத்தைத்தான் வகுப்பு செய்ய முடியும். யாராவது இருந்தால் அவர் பேருக்கு சொத்து இருந்தால், அதாவது பத்திரம், சிட்டா, பட்டா, அடங்கல் எல்லாமே அவர் பேருக்கு இருந்தால் தான் அவர் வகுப்பு பண்ண முடியும்.
சரி,
இந்த சொத்து ஏன் இது நான் வகுப்பு பண்ணுறேன்னு எழுதி வைக்க முடியாது. அப்படி கையை காட்டி எழுதி வைக்கிற வியாபாரமெல்லாம் இனி பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. 10வது, வகுப்பு சொத்து அனைத்தும் அரசு போர்ட்டலில் அனைவரும் பார்க்கும் வண்ணம் வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட வேண்டும். இதுதான் 10 அம்சம் எனக்கு தெரிஞ்சு வெளியே வந்தேன்னா நம்ம இன்னும் முழுமையாக பில்லு படிக்கலை. ஏன்னா நம்ம பிரசிடெண்ட் அசெண்ட் ஆகி அது வெளியே வந்தால் தான் வரணும். இப்போ எனக்கு இது வரைக்கும் கிடைச்ச தகவலில் இதுதான் கிடைச்சிருக்கு. இது அனைத்துமே மக்களுக்கானதாக எனக்கு படுது.
சிறப்பு, சரியானதுதான்.
அதனால தான் நான் வந்து இதை தமிழகம் எங்கும் அனைத்து மக்கள் மத்தியிலும் கொன்று சேர்க்கறதுக்கு நீங்கள் உங்களுடைய வலைதளம் மூலமாக அது சேரும்னு சொன்னால் அது பெரிய மக்கள் சேவையாக நான் கருதுகிறேன். தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கும் வந்து இதை வந்து பெரிய அளவில் இந்தியா அளவில் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய இந்த ஒத்த கருத்து உள்ளவர்கள் யார் யாராக இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலமா சபையினுடைய தலைவர் டெல்லியில் இருக்கிறாரு, அவர் என் கூட பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் இந்த கருத்தை வரவேற்றிருக்காரு. அதே மாதிரி அஜ்மீர் தர்காவுடைய சீஃப் ட்ரஸ்டி அவர் சிஸ்தின்னு அவர் பேர், அந்த சிஸ்தி இதை வந்து இந்த கருத்தை வரவேற்றிருக்கிறாரு. இது கண்டிப்பாக ஏழை மக்களுக்குள்ள சொத்து, இவங்க அநியாயமாக இவ்வளோ நாளாக அனுபவிச்சுட்டு இருக்கிறானுங்க. ஷேக் சாப் நீங்கள் சொல்கிறது சரி, நம்ம எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு அதுக்கு செயல்படணும் அப்படின்னு இதை வெளிக்கொண்டு வரணும். மக்களுக்கான சொத்து, இந்திய மக்களுக்கான சொத்து, இந்திய மக்களுக்கு இதில் ஏழை எளிய மக்களுக்கு நன்மை பெறணும். இதில் தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிவன் சொத்து குலநாசம்பாங்க.
ஆமா,
இறைவனுடைய சொத்தை இவங்க எல்லாருமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுங்களுக்கெல்லாம் 20 வருஷம் செயல் தண்டனை கொடுக்கணும். 47க்கு அப்புறம் இந்த சொத்தை யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சொத்தை மீட்டு எடுக்கணும். அவங்க சொத்துக்களை எல்லாம் ஜப்தி பண்ணணும். ஏன்னா இது மூலமாக தான் சம்பாரித்து சொத்து வச்சுருக்கானுங்க. அப்போ அந்த சொத்துக்களை எல்லாம் சப்தி பண்ணணும். அதே போல் குறைஞ்சபட்சம் 20 வருஷ தண்டனைன்ட்டு இந்த பில்லில் சேர்க்கணும். அது ஒன்று விட்டு போயிருக்கு. அதை சேர்த்தா எல்லாரும் கொண்டாந்து சொத்தை ஒப்படைச்சிட்டு போயிடுவான். இங்கே இருக்க ஏழை எளிய மக்களுக்கு விமோச்சனம் இருக்கும். இதை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்ம அனைவருடைய கடமை. அதுக்காக போராடணுங்கிறதாம்மா என்னுடைய கருத்து.
கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயங்கள் தெரியாம இருந்தது. இதன் மூலமா இதுதான் பில்லுனா என்ன, ஏதோ பில்லு பாஸ் பண்ணியிருக்காங்களா, வக்போர்டோட பிரச்சனை போய்கிட்டு இருக்கான், என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படிங்கிற தாட் தான். ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, திமுக எதிர்க்கிறாங்க, பிஜேபிக்குள்ள ஏதோ ஒரு கலவரம் போயிட்டு இருக்குன்னு தான் தெரிஞ்சது. இதுல இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க, மக்களுக்கு எல்லாமே வெளிப்படையாக தெரியணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது சரியான பில் தான், இதுலயும் சில விஷயங்கள் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறது மக்கள் இந்த காணொலியை பார்த்து தெளிவா தெரிஞ்சுப்பாங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Pre-book now.